தென்னிலங்கை அரசியலில் ஏற்பட உள்ள மாற்றம், நாடாளுமன்றம் செல்ல தயாராகும் முக்கிய புள்ளி. டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகள், சிஐடியினர் தீவிர விசாரணை. கொழும்பில் வாடகை வீட்டில் தங்கியுள்ளதாக பரவும் தகவல், மஹிந்த வெளியிட்ட விளக்கம். தமிழரசு கட்சிக்கோ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கோ கொள்கை இறுக்கம் எதுவும் கிடையாது, ஜோதிலிங்கம். கஜேந்திரகுமார் கூறியது பொய், CVK Sivagnanam குற்றச்சாட்டு. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயிற்கு நாமலிடமிருந்து பறந்த செய்தி. கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ராணுவத்தினால் வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதன்படி அவருக்கு வழங்கப்பட்டுள்ள மேலும் 19 துப்பாக்கிகள் குறித்து அந்த திணைக்களம் தற்போது விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடந்த 26ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். 2001ஆம் ஆண்டு ராணுவத்தால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி 2019ஆம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளியான மாகுந்தர மதுஷிடம் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். மதுஷிடமிருந்த துப்பாக்கியின் இலக்கங்களை சோதித்த போது அது டக்ளஸ் தேவானந்தாவிற்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி என்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது துப்பாக்கி எவ்வாறு தொலைந்து போனது என்பதனை தெளிவுபடுத்த தவறிய காரணத்தினால் அவர் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்கவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தனது கிராமத்தை விட்டு வெளியேறி கொழும்புக்கு திரும்பும் எண்ணம் தனக்கு இல்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் மீண்டும் குடியேறியுள்ளதாக பரவும் வதந்தி குறித்து தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிடம் கருத்து தெரிவிக்கும் போது இவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தனது சொந்த கிராமத்தை விட்டு வெளியேறி கொழும்புக்கு திரும்பும் எண்ணம் தனக்கு இல்லை. இருப்பினும் தனது தேவைகளை பொறுத்து கொழும்புக்கு செல்ல வேண்டியிருக்கலாம் என்று அவர் கூறியுள்ளார். மீண்டும் தான் கொழும்புக்கு திரும்புவதாக பரவும் வதந்தி குறித்து சிலர் விசாரிப்பதாகவும் கொழும்புக்கு திரும்புவதில்லை என்பது மட்டுமே தனது கருத்தென்று மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மஹிந்த ராஜபக்ச நுகேகொட பகுதியில் தனது நண்பரின் வீட்டில் தங்கியுள்ளதாகவும் அரசாங்கத்திற்கு பயப்படாமல் ராஜபக்ச குடும்பம் யார் என்பதை அறிந்த நண்பர் தங்களுக்கு வீட்டினை வழங்கியதாகவும் நாமல் விளக்கமளித்திருந்தார். மஹிந்த தற்போது கொழும்புக்கு வந்திருந்தாலும் தங்காலை கால்டன் இல்லத்திலும் கொழும்பில் உள்ள நுகேகொட இல்லத்திலும் மாறி மாறி தங்குவார் என்றும் நாமல் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழரசு கட்சிக்கோ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கோ கொள்கை இறுக்கம் எதுவும் கிடையாது. குறுக்கு வழிகளிலாவது தேர்தலில் வெல்வது என்பது அவற்றின் இலக்காக உள்ளது என அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, கடந்த 7ஆம் தேதி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. மாகாண சபை தேர்தலுக்கு அழுத்தம் கொடுப்பது என்றும் அரசியல் தீர்வு தொடர்பாக ஒருங்கிணைந்து செயல்படுவது என்றும் பேச்சுவார்த்தையில் தீர்மானிக்கப்பட்டதாக செய்திகள் வந்தன. பேச்சுவார்த்தையில் ஜனநாயக தேசிய கூட்டணி சார்பாக அக்கூட்டணியில் உள்ள 5 கட்சிகளின் தலைவர்களும் தமிழரசு கட்சி சார்பாக அதன் பதில் தலைவர் சிவஞானமும் பதில் செயலாளர் சுமந்திரனும் கலந்து கொண்டனர். கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் கலந்து கொள்ளவில்லை. குறிப்பாக அக்கட்சியின் இன்னொரு அணியைச் சேர்ந்த ஸ்ரீதரன் கலந்து கொள்ளவில்லை. கிழக்கு மாகாண பிரதிநிதிகளும் கலந்து கொள்ளவில்லை. வாயளவில் இணங்கிக் கொண்டதே தவிர ஒப்பந்தங்கள் எதுவும் கைச்சாத்திடப்படவில்லை. எழுத்திலான இணக்கங்களுக்கு ஆயுள் குறைவாக இருக்கும் போது இந்த இணக்கம் கெட்டியாக இருக்கும் என கூறிவிட முடியாது. பேச்சுவார்த்தை நோக்கம் மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம். இந்த பேச்சுவார்த்தையின் பிதாமகன் தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் சுமந்திரன் தான். இந்த விடயத்தில் சுமந்திரனுக்கு 3 வியூகங்கள் பிரதானமாக இருந்திருக்கின்றன. அதில் முதலாவது வரப்போகும் மாகாண சபை தேர்தல் மூலம் முதலமைச்சராக வருவதுதான். தனித்து தமிழரசு கட்சியில் முதலமைச்சராக வர முடியாது என்பது சுமந்திரனுக்கு நன்றாகவே தெரியும். மாகாண சபை தேர்தல் நடக்கும் என்ற நம்பிக்கை தமிழ் மக்களில் பலருக்கு கிடையாது. அதுவும் டிட்வா புயல் பேரிடருக்கு பின்னர் இந்த நம்பிக்கை நன்றாக குறைந்துள்ளது. ஆனால் சுமந்திரன் 2026 ஜூன் மாதமளவில் மாகாண சபை தேர்தல் நடைபெறும் என திடமாக நம்புகின்றார். தன்னை சந்திப்பவர்களிடம் அது பற்றி கூறுகின்றார். முதலமைச்சர் வேட்பாளராக தானே நிற்பேன் எனவும் கூறி வருகின்றார். சுமந்திரனின் நீண்டகால முயற்சிகள் பெரிய அளவிற்கு வெற்றி அளிப்பதில்லை. தமிழரசு கட்சியின் தலைவராக வருவதற்கு நீண்டகாலமாக முயற்சிகளை செய்தார். அதில் வெற்றி கிடைக்கவில்லை. பதில் செயலாளர் பதவி கூட குறுக்கு வழிகளினால் தான் கிடைத்தது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக சஜித் பிரேமதாசவை ஆதரித்த போதிலும் அதிலும் போதிய வெற்றி கிடைக்கவில்லை. ஹர்த்தால் போராட்டமும் வெற்றியை கொடுக்கவில்லை. தவிர கட்சிக்காரர்கள் கூட சுமந்திரனுக்காக தீவிர பிரச்சாரம் செய்வார்கள் என கூறிவிட முடியாது. ஸ்ரீதரன் மௌனமாக இருக்கலாம், சுமந்திரனுக்காக மேடையேறுவார் என கூற முடியாது. தனிப்பட்ட செல்வாக்கு என்ற வகையில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்திலோ வன்னி தேர்தல் மாவட்டத்திலோ சுமந்திரனுக்கு செல்வாக்கு பெரிதாக இல்லை. யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஸ்ரீதரனுக்கும் வன்னி மாவட்டத்தில் ரவிகரனுக்குமே செல்வாக்குண்டு. கட்சியின் செல்வாக்கினை தான் அவர் நம்பியிருக்க வேண்டும். கொழும்பு மைய அரசியலுக்கு மீண்டும் அவர் திரும்பியுள்ளதால் தமிழ் தேசிய சக்திகள் அவருக்கு வாக்களிப்பர் என்று கூற முடியாது. அவர் மனப்பூர்வமாக தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாட்டை எடுத்தால் சில மாற்றங்கள் வரலாம். எனினும் தமிழ் தேசிய சக்திகள் சுமந்திரன் மீது நம்பிக்கை வைப்பதற்கு கடந்த கால அனுபவங்கள் காரணமாக தயாராக இருப்பார்கள் என கூறிவிட முடியாது. புலம்பெயர் தமிழ் தேசியவாதி ஒருவர் சுமந்திரன் முதலமைச்சராக வருவதை விட தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர் முதலமைச்சராக வருவது நல்லது என கூறினார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்க கட்சி சிறிது காலத்திலேயே அம்பலப்பட்டுவிடும்.
அக்கட்சியினால் தமிழ் தேசிய அரசியலை அழிக்க முடியாது. ஆனால் சுமந்திரன் கொழும்பு மைய அரசியலை நடத்துவதால் பெருந்தேசியவாதத்திற்குள் கரைய வேண்டிய நிலை ஏற்படும் என அந்த புலம்பெயர் தமிழ் தேசியவாதி கூறியிருந்தார். சர்வதேச ரீதியாக பொறுப்புக்குரல் செயற்பாட்டை நீர்த்து போக செய்தது சுமந்திரன் தான் என்பது அவரது வாதம். இரண்டாவது கஜேந்திரகுமாரை தனிமைப்படுத்துதலாகும். தமிழ் தேசிய முன்னணிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இடையான ஒப்பந்தம் தமிழரசு கட்சியை தனிமைப்படுத்தி தற்காப்பு நிலைக்கு தள்ளியது. இதனால் சிறிது காலம் தமிழரசு கட்சி ஆடி போயிருந்தது. இதனை எப்படியாவது குழப்புவதற்கு சுமந்திரன் தருணம் பார்த்துக் கொண்டிருந்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் கூட்டிட்டு சென்றபோது அந்த கூட்டு நிலைத்திருக்கும் என அது பெரிய நம்பிக்கையை கொண்டிருக்கவில்லை. தமிழரசு கட்சிக்கோ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கோ கொள்கை இறுக்கம் எதுவும் கிடையாது. குறுக்கு வழிகளிலாவது தேர்தலில் வெல்வது என்பதே அவற்றின் இலக்காக உள்ளது. மூன்றாவது நல்லாட்சி கால ஏக்கிய ராச்சிய தீர்வு யோசனையை பலப்படுத்துதலாகும். ஜனாதிபதியுடனான பேச்சுவார்த்தையின் போது சுமந்திரன் அதனையே வற்புறுத்தியிருந்தார். ஜனாதிபதியிடம் நல்லாட்சி கால தீர்வு முயற்சிகளின் போது நீங்கள் உடன்பட்ட விடயங்களிலாவது ஆரம்பிக்கலாம் என கூறியிருந்தார். இதனை இலகுபடுத்துவதற்காகவே பதில் தலைவர் சிவஞானமும் சமஷ்டி என்ற பெயர் முக்கியமில்லை, உள்ளடக்கம் தான் முக்கியம் என கூறியிருந்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு அரசியல் தீர்வு தொடர்பான உறுதியான நிலைப்பாடு எதுவும் கிடையாது. இதனால் சுமந்திரனின் ஏக்கிய ராஜ்ய தீர்வு யோசனையை அது ஒருபோதும் எதிர்க்கப் போவதில்லை. அதனுடைய கவனம் எல்லாம் தமிழரசு கட்சியின் தாழ்வாரத்தில் ஏதாவது இடம் கிடைத்தால் போதும் என்பதே எனவும் கூறியுள்ளார். இந்திய உயர்ஸ்தானிகர் ஜெய்சங்கருடனான சந்திப்பு தொடர்பில் கஜேந்திரகுமார் கூறியது பொய் என தமிழரசுக் கட்சியின் தலைவர் சிவஞானம் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சி சார்பிலும் தமிழ் தேசிய கூட்டணி சார்ந்தும் கலந்து கொண்டோம். முக்கியமாக தமிழரசு கட்சியின் தலைவர் என்ற முறையிலும் அந்த இரண்டு கட்சிகளும் ஒருங்கிணைந்த உடன்பாட்டுக்கு வந்து இணைந்து செயல்படுகின்றோம். அந்த இணைத்துக்கு ஒருங்கிணைப்பாளரும் என்ற வகையில் நானும் கலந்து கொண்டோம். சில கருத்துக்கள் முதலிலே இங்கே இப்போ கூறப்பட்டிருக்கின்றன. அதற்கு பதிலளிக்க வேண்டிய கடப்பாடு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் என்ற வகையிலும் ஒருங்கிணைப்பாளர் என்ற வகையிலும் எனக்கு உண்டு. முதலாவது இந்த சந்திப்பு சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே ஒரு மகஜரை தயாரித்திருந்தோம். அந்த மகஜர் உண்மையிலே உயர்ஸ்தானிகர்களுக்கு கையளிக்க வேண்டியதாக தயாரிக்கப்பட்டது. ஆனால் அது முகவரியிட்டபடி அனுப்ப இருந்தது அல்லது அனுப்புகின்ற அது இந்திய பிரதமர் மதிப்பார்ந்த மோடி அவர்களுக்கு அந்த கடிதம் கொடுக்கப்பட்ட விடத்திலே ஜெய்சங்கருக்கு கொடுக்கப்படாமல் உயர்ஸ்தானிகர்களுக்கு கொடுக்கப்பட்டது தவறென்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது போல உண்மையாக அவர்களுடைய புரோட்டோகால் என்று சொல்லக்கூடிய நடைமுறையின்படி இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் நமக்கு அறிவுறுத்தியது. பொதுவாகவே அமைச்சர் மகஜர்களை இப்படியான இடத்தில் பெற்றுக்கொள்வதில்லை. ஆனபடியால் அந்த மகஜரை உயர்ஸ்தானிகரிடம் கையளிக்க வேண்டும் என்ற வகையிலே அந்த மகஜர் என்னாலே உயர்ஸ்தானிகரிடம் கையளிக்கப்பட்டது. அதாவது முறைப்படி தான் அந்த செயல்பாடு இருந்தது, அதில் எந்த தவறும் கிடையாது. அடுத்தது இந்த நாங்கள் கையெழுத்த ஆவணம் இதுதான். இதில் எல்லாருடைய கையெழுத்தும் இருக்கிறது. 7 பேருடைய கையெழுத்து இருக்கிறது. அதாவது இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே நானும் பொதுச் செயலாளரும் சுதந்திரனும், EPRL சார்பிலே திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன், புரோட் சார்பிலே திரு சித்தார்த்தன் அவர்கள், டெலோ சார்பிலே செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், சமத்துவ கட்சி சார்பிலே சந்திரகுமார் அவர்களும், ஜனநாயக போராளிகள் கட்சியிலே வேந்தன் அவர்களும் ஒப்பமிட்டிருந்தார்கள். இதில் முக்கியமாக இந்த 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 சந்திப்பினுடைய அடிப்படை நோக்கம் ஏற்கனவே நாங்கள் எழுதி வரைந்த கடிதம் உண்மையாக இந்த இந்த சந்திப்பிலே சந்திப்பு தழுதியாக ஏற்படுத்தப்பட்டது. அதுக்கு முதலே எங்களுடைய நோக்கம் இந்திய பிரதமரை முதல் கட்டமாக காலதாமதம், தேவையற்ற காலதாமதத்துக்கு உட்பட்டிருக்கின்ற மாகாண சபை தேர்தலை நடத்துவதை இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்திற்கு வலியுறுத்த வேண்டும் என்ற நோக்கம்தான் அது. ஆக முக்கியமான நோக்கம் அது. ஆனால் அதே நேரம் ஏனைய விடயங்களும் நாங்கள் பேசுவதாக தான் இருந்தோம். இந்த கடிதத்திலே பேசப்பட்டிருக்கிறது. முதலில் நான் கஜேந்திரகுமார் அவர்களுடைய பேட்டியையும் பார்த்தேன். அவர்கள் நான் முதல்ல நன்றி சொல்ல வேணும். ஏனென்றால் அவருடைய பேட்டியில் திருப்பி திருப்பி அவரும் சொன்னார், திருப்பி திருப்பி சொன்னார். இந்த அதில் பேசிய சிவஞானம் அவர்கள் திருப்பி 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 மாகாண சபை தேர்தலெல்லாம் வலியுறுத்தினார், சமஷ்டியை பற்றி வலியுறுத்தவில்லை என்று சொன்னார். முதலாவதுக்கு அவருக்கு நன்றி. நான் திருப்பி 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 மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று நானும் கூறினேன், ஏனையவர்களும் கூறினார்கள். அது சரி, அவருக்கு நன்றி. ஆனால் இங்கே இருக்கிற பிரச்சனை என்னென்றால், நாங்கள் சமஷ்டியை பற்றியே பேச இல்லை, ஒரு வார்த்தை கூட பேச இல்லை என்று திரு கஜேந்திரகுமார் சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் இந்த கலந்துரையாடலை முறைப்படி ஒரு தலைமைத்துவ பண்போடு அதில் நாகரிகம் தெரிந்தவன் என்ற முறையில் ஆரம்பித்து வைத்து இந்த நாங்கள் வந்த நோக்கத்தை இரண்டு சிக்கல்களிலே சொல்லி சுருக்கமாக சொல்லி அடுத்து மற்றவர்களை பேசுமாறு அழைத்தேன். அதில் அடுத்ததாக எனக்கு அருகில் இருந்த எங்களுடைய செயலாளர் திரு சுமந்திரன் அவர்களை பேசுமாறு கூறி அதுக்கு பிறகு எல்லாருமே பேசினோம். அந்த கலந்துரையாடலிலே பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. சமஷ்டி பேசப்பட்டிருக்கு, அதை நான் பின்னுக்கு தான் வலியுறுத்தினேன்.
மீனவர் பிரச்சனை பேசப்பட்டிருக்கிறது, இடர் நிவாரணம் பற்றி பேசப்பட்டிருக்கிறது, காங்கேசன்துறை துறைமுகம் பற்றி பேசப்பட்டிருக்கிறது, விமான நிலையம் பற்றி பேசப்பட்டிருக்கிறது. எல்லா விடயங்களும் நாங்கள் பேசினோம். பேசி முடிகின்ற பொழுது அந்த பேச்சுவார்த்தையை முடித்து வைக்கின்ற பொதுவாகவே ஒரு தலைமைக்குரிய கடமை. அதை நான் முடிக்கிற பொழுது ஜெயசங்கர் அவர்களுக்கு மிக தெளிவாக நாங்கள் இந்த அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுக்கு சமஷ்டி சம்பந்தமாக நான் முன்வைத்த எங்களுடைய இரண்டு வசன நோக்கத்தை, தெளிவான வரையறுக்கப்பட்ட நோக்கத்தை திரும்ப வலியுறுத்தி, அதாவது ஆங்கிலத்திலே நான் அவருக்கு சொன்னேன், இந்த core policy of the ITAK என்று தான் நான் சொன்னேன். ITAK is irrevocable power sharing within the framework of an undivided country. It has to be on the basis of federal structure by whatever names it calls. அப்போ சமஷ்டி என்ற அதில் அதை நான் வலியுறுத்தி அதிலே வலியுறுத்தி விட்ட பிறகு அதில் அதை தொடர்ந்து சொன்னேன், மாகாண சபைகளை பொறுத்தவரையில் இது இந்தியா எங்களுக்காக செய்த ஒரு ஒப்பந்தம், இந்திய இலங்கை ஒப்பந்தம். அதனுடைய எழுந்தது தான் இந்த மாகாண சபை முறைமை. அவன் இந்த இது வந்து உங்களுடைய is a brain child of இந்தியான்னு தான் சொன்னான். வயிற்றில் வர புள்ளி என்று நான் சொல்லலை. இது அவர்களுடைய சிந்தனையிலே உதைத்த ஒரு விடயம். அதை அந்த and we have owned it, நாங்கள் அதை இப்பொழுது இப்போ சொந்தமாக்கி கொண்டோம். ஆனால் அதை அமுல் செய்கின்ற பொறுப்பு உங்களுக்கு, இந்தியாவுக்கு அதை வலியுறுத்துகின்ற, அதை அமுலாக்கத்திற்கான செயல்பாடு எடுக்கின்ற பொறுப்பு உங்களுக்கு உண்டு, அதை கேட்கின்ற உரிமையும் எங்களுக்கு உண்டுன்றதை முதலாவது நான் சொன்னேன். சொல்லிவிட்டு தான் இந்த சமஷ்டியை நாங்கள் அதே நேரம் எங்களுடைய இலக்கு நோக்கம் கூட்டாட்சி சமஷ்டி தான் என்றதை நாங்கள் ஜனாதிபதிக்கே சொல்லி இருக்கிறோம், தெளிவாக வரையறுத்திருக்கிறோம் என்பதையும் கௌரவ ஜெய்சங்கர் அவர்களுக்கு நான் எடுத்து கூறினேன். அதாவது சமஷ்டியை பற்றி நாங்கள் இதே நேரம் நாங்கள் கையளித்த இந்த மகஜரில் கூட இந்த வசனம் இருக்கிறது. The Tamil people's aspiration for meaningful self-governments within a united Sri Lanka require a durable constitutional framework. இதில் ஒரு நீடித்து நிலைக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்டமைப்பு, அரசியல் அமைப்பு வேணும் என்றதை சரி, including full implementation of the 13th Amendment. அதிலே அதுக்குள்ளே 13வது திருத்தத்தை அமுலாக்கத்தில் உள்ளடக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்டமைப்பு வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாகவே அந்த கடிதத்திலே சொல்லியிருந்தோம். ஆகவே கஜேந்திரகுமார் தான் தான் தனியாக சமஷ்டி பேசின என்றது மிக தவறான, அவர் நாங்கள் பொய் சொல்கிறோன்னு சொன்ன மாதிரி சொல்லியிருக்கிறார். ஆனால் நாங்கள் பொய் சொல்லல, நான் இப்பொழுது உண்மை பேசுகிறேன். இதே நேரம் எங்களுடைய உறுப்பினர்கள் அந்த பங்கு பெற்று முக்கியமானவர்கள் என்னோட தொடர்பு கொண்டு சொன்னார்கள், நீங்கள் தான் இதை பேசினவர்கள், ஆனபடியால் நீங்கள் இதை ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்துமாறு கோரியிருக்கிறார்கள். அப்போ இந்த உண்மையாக நாங்கள் அந்த இதில் சமஷ்டியை, அதாவது மாகாண சபை தேர்தலை வலியுறுத்துகிறோம். ஏன்னா அதுதான் எங்களுடைய சந்திப்பினுடைய அடிப்படை நோக்கம். அதை முதல் வலியுறுத்தி, அடுத்தது எங்களுடைய இலக்கு, நான் அதை சொன்னேன் அவர்களுக்கு, நீங்கள் அது உங்களுடைய, மற்றது எங்களுடைய இலக்கு ஒரு சமஷ்டி கட்டமைப்பு, அதனுடைய அடைவதற்கான இந்தியாவினுடைய ஆதரவு தேவை என்று நான் சொன்னேன். We want your support for that. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஆதரவு சர்வதேச ரீதியாக நாங்கள் இதை அடைவதற்கான, இதை முன்னெடுப்பதற்கான உங்களுடைய ஆதரவு தேவை. அதிலும் நீங்கள் அந்த சர்வதேச சமூகங்களினுடைய ஆதரவை பெற்றுத்தர வேண்டிய தேவையும் உங்களுக்கு உள்ளது. அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்றது கூட சமஷ்டி சம்பந்தமாக சொல்லுகிற பொழுது நான் ஜெய்சங்கருக்கு சொல்லியிருக்கேன். நான் இப்போது பகிரங்கமாக பேசுகிற பொழுது இந்த கருத்துக்கள் தனியாக இங்கே வராது, உங்களுடைய ஊடகங்களில் வர கருத்துக்கள் நிச்சயமாக இந்திய தரப்பு பார்க்கும். நான் சொல்கிறது பொய் என்றால் அவர்கள் அதை மறுதளிப்பார்கள். ஆனால் ஒரு சுமூகமாக இந்த கலந்துரையாடல் மிக சுமூகமாக நடைபெற்றது. நாங்கள் சொன்ன கருத்தையும் அவர் கேட்டுக்கொண்டார். சில பேர் கேட்கிறார், அவர் என்ன சொன்னார், அவர் என்ன சொன்னார் என்று. ராஜதந்திரத்தில் எல்லாவற்றிற்கும் பதில் அளிப்பது இல்லை. சிலதை கவனத்தில் கொள்வார்கள், சிலது செய்வார்கள், சிலது அமுல் செய்வார்கள். இதெல்லாம் நடைமுறைகள் இருக்கிறதா தெரியுமாங்க. ஆனால் சில சமயங்களிலே அவர்களுடைய உடம்பு அல்லது மொழியியல் உடலியல் பற்றிகளே நாங்கள் காவலிக்கலாம். இப்போ மாகாண சபை விடயத்தை பொறுத்தவரையில் அவர் ஓமண்டாரா இல்லையண்டாரா, இல்லையன்னு சொன்னால் நடக்க இயலாது அல்லது என்று கருத்துக்கள் சொல்லப்படுதில்லை. ஆனால் உண்மையாக நடந்தது உங்களுக்கு என்ன சொன்னார் என்று அவர் கேட்டவர். அப்போ நாங்கள் சொன்னோம், 2024 அடுத்த வருஷம் என்று சொன்னார்கள். 2024 அடுத்த வருஷம் என்று 25 முடிஞ்சுது. ஆனால் இப்பொழுதும் அடுத்த வருஷம் என்றார்கள். அது 26 நடக்கும்ன்றது தெரியாது. அதுதான் நடக்க, அது வலியுறுத்துறோம். அப்போ அடுத்த வருஷம்ன்றது டிசம்பர் வரையில் போகலாம்ன்ற ஒரு கருத்தை நாங்கள் சொன்னதான் அவர் oh next year up to end of டிசம்பர்ன்றது உண்மை, அதை நாங்கள் ஒத்துக்கொள்ளலாம். ஆனால் நாங்கள் வலியுறுத்தி அவர் இல்லை இல்லை நான் செய்ய மாட்டேன், இப்போ சுனாமி வந்துட்டுது இல்லாட்டி டித்வா புயல் வந்துட்டுன்னு அவர் ஒன்றும் சொல்லலை.
தென்னிலங்கை அரசியலில் அடுத்து வரும் வருடம் மிகவும் சவால் மிக்கதாக இருக்கும் என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சியில் உள்ள அனுர அரசாங்கத்திற்குள் ஏற்பட்டுள்ள முறுகல் நிலையை அடுத்து அதனை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள எதிர்க்கட்சிகள் தயாராகி வருகின்றன. கடந்த வருட காலப்பகுதியில் மிகவும் மோசமாக செயற்பட்ட நிலையில் நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக அது தடைப்பட்டுள்ளது. நாட்டில் புரையோடி போயுள்ள ஊழல் மற்றும் பாதாள உலக செயற்பாடுகளை முற்றாக அகற்றுவதற்காக தீவிரமாக செயற்பட்ட சமகால அரசாங்கம் அதில் சற்று வெற்றியை பெற்றிருந்தது. எனினும் நாடு தற்போது மீண்டும் ஸ்தம்பித்துள்ள நிலையில் நாட்டை கட்டியெழுப்ப அரசு போராடி வருகிறது. இந்நிலையில் பலவீனமடையும் அரசாங்கத்தை தோற்கடித்து ஆட்சியை கைப்பற்றும் தீவிர முயற்சிகளில் மஹிந்த மற்றும் ரணில் தலைமையிலான கூட்டணி ஈடுபட்டு வருகிறது. அதற்கமைய அடுத்த வருடத்தின் முதல் பாதியில் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்திற்குள் நுழைய திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கான செயற்பாடுகள் தற்போது தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன. இதற்கு வலுச்சேர்க்கும் வகையில் அரசியல் நடவடிக்கைகளிலிருந்து விலகியிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் களமிறங்கியுள்ளார். தங்காலையில் குடிபெயர்ந்த நிலையில் கடந்த வாரம் மீண்டும் கொழும்பில் வசிக்கும் நோக்கில் இருப்பிடத்தை மாற்றியுள்ளார். தனது அரசியல் செயற்பாடுகளை தீவிரமாக முன்னெடுக்கவும் வெளிநாட்டு ராஜதந்திரிகளுடன் இலகுவான முறையில் சந்திப்புகளை மேற்கொள்ளவும் இந்த மாற்றம் இடம்பெற்றுள்ளதாக அவருக்கு நெருக்கமான தரப்பினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சமகால அரசாங்கத்திற்குள் ஏற்பட்டுள்ள நெருக்கடி காரணமாக அடுத்த வருடத்தின் முதல் மாதத்தில் அமைச்சரவையில் மாற்றங்கள் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் பிரதமர் பதவியில் மாற்றம் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் ஏற்பட்ட பேரிடர் தொடர்பிலும் பிரதமர் கருத்து வெளியிட்டிருந்தார். பேரிடர் தாக்கத்திலிருந்து மீண்டெழ 2 வருடங்கள் செல்லும் என்றும் அதற்கு பல பில்லியன் ரூபாய் நிதி தேவை என்றும் பிரதமர் குறிப்பிட்டிருந்தார். இது அரசாங்கத்திற்குள் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. குறுகிய காலத்திற்குள் இலங்கை மீண்டெழும் என ஜனாதிபதி உட்பட ஆளும் தரப்பினர் தெரிவித்து வந்த நிலையில் பிரதமரின் கருத்து வெளியாகியிருந்தது. இதனை பூதாகரமாக மாற்றி அரசியல் லாபங்களை பெற்றுக்கொள்ள எதிரணி செயற்பட்டு வருகிறது. மறுபக்கத்தில் ஊழலுக்கு எதிராக செயற்பட்ட அரசாங்கத்தினால் தண்டனைக்குள்ளான அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் நாட்டில் குழப்பங்களை தோற்றுவித்து நெருக்கடி ஏற்படுத்த முயற்சித்து வருகின்றனர். சமகால அரசாங்கத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டியது பல ஊழல்வாதிகள் மற்றும் பாதாள உலக குழுவினருக்கு மிகவும் தேவையான ஒன்றாக உள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் பல்வேறு தரப்பினர் ஒன்றிணைந்து புதிய அரசாங்கத்தை தோற்றுவிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதற்கு முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க முன்னின்று செயற்பட உள்ளனர். இதேவேளை பிளவுபட்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றை ஒன்றிணைக்கும் முனைப்புகளும் மறுபக்கம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவ்வாறான நிலைமை சாத்தியமென்றால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலக தயார் என்று ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.